இப்போ ஒன்னா நம்பர் எலக்டாரு ஒன்னும் நம்பர் காலம் இருக்கல இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வாக்காளர் பட்டியல இருக்க எல்லாமே அவருடைய பெயர் முகவரி ஃபில் பண்ணிடுங்க ரெண்டாம் நம்பர்ல யார் ஃபில் பண்ணா ஒன்னா நம்பர் எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுலயும் அவர் பெயர் இருந்துச்சுன்னா அவரு ஒன்னு ரெண்டு மட்டும் ஃபில் பண்ணுவாரு இல்ல எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்னுடைய பெயர் இல்லை என்னுடைய தாயாரோ தந்தையாரோ அடுத்தது தாத்தா பாட்டி இவரு நாலு நாலு பேர்ல யாராவது ஒருத்தருடைய பேர் அதுல வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்துச்சுன்னா அவர் வந்து மூணு நம்பர் காலத்துல ஃபில் பண்ணுவார் ஒன்னு மூணு ஃபில் பண்ணுவார் ஓகேங்களா இப்போ அதனுடைய உதாரணத்தை நம்ம பார்க்க போறோம் இப்போ இந்த எலெக்டார் இந்த எலெக்டர் எடுத்துட்டீங்கன்னா இந்த குப்புசாமி இதெல்லாம் வந்து உதாரணத்துக்கு தான் எடுத்துக்கிறோம் குப்புசாமி என்ற எலெக்டார் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவர் டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணி அவருடைய அவருடைய கைபேசி எண் அவருடைய தந்தையார் பாதுகாப்பு குப்புசாமியோட தந்தை பெயரு ராமசாமி அவருடைய தந்தையுடைய ஐடி நம்பர் அடுத்தது அவருடைய தாயார் நம்பர் பெயரு தாயருடைய ஐடி நம்பர் துணைவியார்னா அவர் திருமணம் ஆகியிருந்தா அவர் மனைவி பெயர் அவருடைய மனைவியுடைய ஐடி நம்பர் இதை மனைவியாக இருந்தாங்க அவருடைய கணவருடைய போட்டு ஃபில் பண்ணுவாங்க அடுத்தது இங்க இந்த எலக்டா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒரு பேர் இருக்கு இது எல்லாருமே கம்பல்சரி ஃபில் பண்ண போறாங்க இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அப்படின்ற பட்சத்தில் அவர் இரண்டாயிரத்தி ரெண்டுல இருக்கவங்க இந்த சைட்ல தான் ஃபில் பண்ணணும் அவர் பேர் இருக்குல்ல அவரே குப்புசாமி என்ற பெயர் போட்டுருவாரு அவருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவரோட ஓட்டடி நம்பர் என்னவோ அந்த நம்பர் நம்ம சில பேருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு நம்பர் இருக்காது அப்படி இருந்துச்சு ஐபோன் போட்டுருங்க அடுத்தது உறவினர் பேர் குப்புசாமியோட உறவினர் பேர் அவர் என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டத்துல இருந்தாரு எந்த மாநிலத்தில் இருந்தார் அவர் இந்தியா ஃபுல்லா எந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டர் ஐடி இருந்தாலும் அந்த டீடைல் இதில் ஃபில் பண்ணணும் இப்போ சட்டமன்ற தொகுதி பேர் பாத்தீங்கன்னா மன்னாடிப்பட்டு இப்போ சட்டமன்ற தொகுதி என்னன்றது ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த தொகுதிக்கு என்ன நம்பரோ அந்த நம்பர் போடணும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பாகத்தோட என்னென்னவோ அதை போடணும் இப்போ மன்னாடிப்பட்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி தொகுதி எண் ஒன்று ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா பதினஞ்சு சோ அதனால பதினஞ்சுன்னு போட்டிருக்கோம் அந்த பாகம் என்ன அவருடைய வரிசை எண் போடணும் அடுத்தது அவர் கையெழுத்து போட்டுட்டு பி எல்ஓ கையெழுத்து போட்டுருவாங்க இவங்க இந்த எலக்ட்ரா இந்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தார் அதனால ஒன்னா நம்பர் ஃபீல்டையும் ரெண்டாம் நம்பர் ஃபீல்டையும் ஃபுல்லா ஃபில் பண்ணிடுற ஓகேங்களா இப்போ அடுத்த உதாரணம் பார்க்க போறோம் அடுத்த உதாரணம் பாத்தீங்கன்னா இந்த எலக்டாரு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல அதனால அவர் இங்க ஃபில் பண்ணல ஆனா அவருடைய அம்மா இல்ல அப்பா இல்ல தாத்தா இல்ல பாட்டி யாரோ ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காங்க இந்த எலக்டாருக்கு அவங்க அப்பாவே ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்திருக்காரு அதனால என்ன ஃபில் பண்றாங்க அவருடைய டீடைல் இங்க பில் பண்ணிடுறாரு ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய உறவினர் இங்க பாருங்க முந்தைய தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் உறவினர் பேருனா இவருக்கு உறவினர் யார் அப்பா தான் அவருடைய அப்பாவுடைய அடுத்தது அவங்க அப்பாவுடைய ஓட்டடி நம்பர் பழைய ஓட்டடி நம்பர் இரண்டாயிரத்தி ரெண்டுல என்னச்சாரு அப்பாவுடைய உறவினர் பேர் அப்பாவுடைய சேகர் என்ற அப்பாவுடைய உறவினர் பேர் ராஜா அடுத்தது அவருக்கு என்ன உறவு முறை அவர் எந்த மாவட்டம் என்ன மாநிலம் இந்த சட்டமன்ற தொகுதி அந்த முந்தைய சட்டமன்ற தொகுதியுடைய என்னென்னவோ அதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு போட்டு அடுத்தது இந்த ரெண்டு எலக்டர் ரெண்டாயிரத்தி இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ ஒரு எலக்டர் இவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு இல்ல அடுத்தது இவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி நாலு பேர்ல யாரோ ஒருத்தவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல இல்ல இவர் மட்டும் தான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்காரு ரெண்டாயிரத்தி இவர் உறவு முறையில் யாருமே இல்லன்ற பட்சத்தில் இவர் மேல இருக்க இந்த ஒன்னா நம்பர் பில் இருக்கு இது மட்டும் ஃபில் பண்ணிட்டு கையெழுத்து போட்டுட்டு பிஎல்கிட்ட கிட்ட படிச்சிடலாம் ஓகேங்களா இதுதான் வாக்காளர் கணக்கெடுக்கு படிவத்தை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நன்றி